Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி தோசைன்னு இல்லாமல் நல்லா சூப்பராக டிஃப்ரெண்ட்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கூட நல்லா ஹெல்த்தியாக ரொம்பவே பிடிச்சி சாப்பிடுவாங்க. இது எப்படி செஞ்சால் பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு மக்காச்சோளம், நல்லா காஞ்ச மக்காச்சோளத்தை போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா 2-3 தடவை சுத்தமாக கழுவிட்டு எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியில் நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதில் 2 கப் அளவு தண்ணி ஊற்றிட்டு இது ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஊற வச்சுக்கலாம். அரை மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ அரை மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறமா இந்த பேனை அப்படியே எடுத்து ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பு வந்து ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா ஒரு கொதி வர வரைக்குமே ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வேறு உப்பு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. வெறும் இந்த மக்காச்சோளத்தை மட்டும் அப்படியே நம்ம இதில் வேக வச்சா போதும். ஓரளவு நல்லா இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் மட்டும் அப்படியே நல்லா கொதிக்கட்டும். ரொம்ப மக்காச்சோளம் வெந்துடக்கூடாது. ஒரு 20-30% வெந்தாலே போதும். நம்ம அரைக்கிறதுக்கு மட்டும் நமக்கு சரியாக இருக்கிற மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கணும். அதுக்காக தான் ஒரு 20% மட்டும் வேக வச்சு எடுத்தாலே போதும். ஓரளவு நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதும் தண்ணி வடிகட்டிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மக்காச்சோளம் நல்லா சூடு ஆறணும். அதே மாதிரி நல்லா ட்ரை ஆகணும். அது வரைக்கும் அப்படியே நீங்கள் காய வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு டவலில் போட்டு காய வச்சிங்கனாலே போதும். நல்லா காஞ்சதும் இதை ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு கூட ஒரு 4-5 ஏலக்காவும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் 2 பேட்சாக அரைச்சி எடுத்திருக்கேன். பெரிய ஜாராக இருந்ததுன்னா நீங்கள் ஒரே பேட்சாக கூட அரைச்சிக்கலாம். ரொம்ப ஃபைன் பவுடராக இல்லாமல் அந்த மாதிரி ரவை ரவையாக அரைச்சிக்கோங்க. இதில் ஒரு பிஞ்ச் அளவு உப்பும் சேர்த்து ஒரு பவுலில் இதோட சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ நீங்கள் எந்த கப்பில் மாவு எடுத்தீங்களோ அது கப்பில் அரை கப் அளவு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கலந்துக்கோங்க. தண்ணி சேர்க்குறப்ப கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு பார்த்தோம்னா நல்லா puttu மாவு மாதிரி உதிரி உதிரியாக வந்துடும். அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு விட்டுடலாம். நான் வந்து அரைச்ச மாவு மொத்தத்தையுமே நான் செய்யலை. நீங்கள் மக்காச்சோளம் இந்த மாதிரி வேக வச்சு காய வச்சு அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ தோணுதோ அப்போ நீங்கள் puttu செஞ்சுக்கலாம். ஒரு கப் மாவு மட்டும் எடுத்து நான் வந்து இப்போ வந்து கலந்து வச்சுருக்கேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் கழித்து நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இப்போ இதை நம்ம வேக வச்சுருக்கிறதுக்காக நார்மலாக நீங்கள் puttu மேக்கரில் கூட வேக வச்சுக்கலாம். இல்லைனா இந்த மாதிரி கொட்டாங்குச்சி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு வாழை இலை போட்டுக்கலாம். அடியில் ஒரு லேயர் நல்லா தேங்காய் துருவல் நிறைய போட்டுக்கோங்க. மேலே ஒரு 2 ஸ்பூன் அளவு மாவு போட்டு திரும்ப ஒரு லேயர் தேங்காய் மேலே மாவையும் போட்டு ரொம்ப அமுக்காமல் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம வேக வச்சுருக்கிறதுக்காக குக்கரில் வந்து தண்ணி ஊற்றி அடியில் சூடு பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் இதை நம்ம அப்படியே மேலே அந்த விசில் வர அந்த லிட்டில் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 4-5 நிமிஷம் வேக வச்சா போதும். மக்காச்சோளன்றதுனால கொஞ்சம் டைம் கொடுத்து நம்ம வேக வைக்கணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். ஒரு மூடி இல்லைன்னா ஒரு இலை போட்டு இந்த மாதிரி மூடிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாக வேகும். அடியில் வந்து ஒரு ஸ்பூன் வச்சுக்கலாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக. இப்போ இது நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம்.
இதே மாதிரி எத்தனை பேட்ச் தேவையோ அத்தனை பேட்ச் நீங்கள் போட்டு வேக வச்சுக்கலாம். சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் தேங்காய் ஒரு நாட்டு சக்கரை சேர்த்து நல்லா பிசைஞ்சு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஹெல்த்தியானதும் கூட, நல்ல ஃபில்லிங்காகவும் இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.